வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து கோல்டு பற்றி பேசப்போம். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ஆபரண தங்கம் டுவெண்ட்டி டூ கேரட் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கரண்ட்லி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்றது கோல்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய பேருக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து வாங்க முடியுமா, கோல்டு இனிமேல் வாங்க முடியுமா, இல்லை இங்கேருந்து கம்ப்ளீட்டாக மேலே போகுமா, அப்படியெல்லாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுது. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாமே வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டட். Because gold வந்து அவங்களுக்கு வந்து பொறுத்த அளவுக்கு நல்ல அசெட்டுன்றது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக இருந்தாலும், செகண்ட் பாயிண்ட் வந்து அது வந்து ஆர்னமெண்ட்ஸுன்றது அவங்களோட ஃபினான்சியல் இதை வந்து உயர்த்தி காமிக்கும். ஸோ அதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும். Because ஒரு கல்யாண நேரத்துலனா நம்ம வந்து நிறைய ஜுவல்ஸ் வாங்குவோம். ஸோ அந்த தேவைப்படுற விஷயங்களாகவே இந்த கோல்டு வந்து கருதப்படுறதால இதை முடிஞ்ச அளவுக்கு வந்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கு தான் நிறைய ட்ரை பண்ணுவாங்க. இதை பற்றி நம்ம இப்போ பேசும்போது இப்போ இருக்கிற பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஜாஸ்தியாக இல்லை இன்னும் மேலே போகுமா அப்படின்ற கொஷின்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போது இது எல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்ற முதல்ல நம்ம வந்து பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ்ஸில் வந்து எல்லா கண்ட்ரீஸும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க த்ரூ சென்ட்ரல் பேங்க் வழியாக. ஸோ அது ஒரு major information. And U S rate cut வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. யூஎஸ் ரேட் கட் வந்து கொடுத்துருக்கறதால கோல்டுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு there is a huge probability அப்படின்றது ஒரு ஒரு விஷயம், இம்பார்ட்டன்ட் விஷயம். இந்த யூஎஸ் ரேட் கட் வந்து ஃபர்தராக அக்டோபர் நவம்பர்லேயும் மறுபடியும் வந்து ரேட் கட் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. ஸோ ஃபர்தர் ரேட் கட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கோல்டு சான்சஸ் வந்து ப்ராபபிலிட்டி டு இன்க்ரீஸ் அப்படின்ற மாதிரி தெரியறது, வியூ தெரியறது. பட் ஷார்ட் டேர்ம், இப்போதைக்கு ஷார்ட் டேர்முக்கு கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. அது எது வரைக்கும் வரலான்றதை நான் சார்ட்டில் இருக்கிற எம்சிஎக்ஸோட சார்ட் ப்ரைஸை வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அண்டு இது எப்படி நம்மளுக்கு வந்து போகும் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா, யூஎஸ் ஃபெட் வந்து ரேட்டு ரேட் கட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து Gold price increase ஆகும். பட் ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம யோசனை பண்ணும்போது இன்ஃப்ளேஷன் வந்து யூஎஸில் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ யூஎஸ் யூஎஸில் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காக டாலர் வீக் ஆகும். ஸோ டாலர் வீக் ஆகும்போது மட்டும்தான் வந்து கோல்டு வந்து இறங்கிறதுக்கு there is a probability. இது ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் நான் சொல்கிறது. இது வந்து உடனே நடக்காது, இது it will take time. Okay, and important thing வந்து இப்போது நம்ம இந்தியா பொறுத்த அளவுக்கு வந்து ஃபெஸ்டிவ் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இப்போ தீபாவளி வருது. ஸோ தீபாவளி வரும்போது ஃபெஸ்டிவ் சீசன்றது நமக்கு வந்து தமிழர்களுக்கு பொறுத்தளவு தீபாவளி அது கண்டினியூஸாக வந்து பொங்கல் வரைக்கும் கூட இருக்கும். கிறிஸ்மஸ், பொங்கல் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதனால் நாம் இப்போது கோல்டை வந்து ஸ்லைட்டாக நம்ம வாங்க ஆரம்பிக்கலாம். குறையும் போதும் நீங்கள் வாங்கி வைக்கும்போது ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு there is a huge probability. Chart பொறுத்தளவு எம்சிஎக்ஸ் கோல்டு எம்சிஎக்ஸ் கோல்டு பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது வந்து twenty four carat. So one lakh nine thousand nine ஹண்ட்ரடுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் ட்ரேடிங் டேல க்ளோஸ் ஆயிருக்கிறது. ஸோ இமீடியட் சப்போர்ட் இமீடியட் சப்போர்ட்னும் போது உங்களுக்கு வந்து one lakh nine thousand three hundred வந்து ஒரு சப்போர்ட்டிவ் இருக்குது. ஸோ மார்க்கெட் கொஞ்சம் குறைஞ்சாலும் one lakh nine thousand three hundred வந்து எம்சிஎக்ஸ் கோல்டுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. அது பிரேக் ஆகும் பட்சத்தில், one lakh nine thousand three hundred break ஆகும் பட்சத்தில் நியூட்ரலாக இருக்கும். And below one lakh eight thousand six fifty below one lakh eight thousand six ஃபிஃப்டிக்கு கீழே வந்து சார்ட் வந்து வீக்குன்ற மாதிரி இண்டிகேட் பண்ணுது. அதனால் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பதுக்கு கீழே போனால் கோல்டு வந்து ஃபர்தராக வந்து கீழே விழுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. And one lakh nine thousand nine hundred இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது. One lakh nine thousand three hundred வந்து immediate support. If one lakh nine thousand three hundred break ஆகாமல் one lakh eight thousand six fifty வந்து சப்போ இந்த வீக் சைட்லேயும் பிரேக் ஆகாமல் ஒன் லேக் நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே போகும்போது எங்கே வரைக்கும் போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது one lakh eleven thousand to one lakh twelve தௌசண்ட்க்கு இமீடியட் ரெசிஸ்டன்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த கோல்டு பொறுத்தளவுக்கு நம்ம இப்போ one lakh nine thousand three hundred to one lakh nine thousand three ஹண்ட்ரடுக்கு குறைஞ்சி வரதுக்கு ப்ராப ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை அது மாதிரி ஷார்ட் டேர்மில் கம்மியாகும் போது நம்ம வந்து வாங்க ட்ரை பண்ணலாம். And one lakh eight thousand six ஃபிஃப்டின்றது அதுக்கு கீழே போனால் தான் வீக்கு. ஸோ அதுக்கு பக்கத்தில் one lakh nine thousand and one lakh eight thousand eight hundred அந்த மாதிரிலாம் வரும்போது நீங்கள் வந்து கோல்டை வந்து ஸ்லோவாக அக்குமுலேட் பண்ணீங்கன்னா, அண்டு இந்த festive season and Fed rate cut வந்து திரும்பவும் நான் சொன்ன மாதிரி அக்டோபர் அண்ட் நவம்பரில் வரும்போது மறுபடியும் கோல்டு வந்து பேக் டு பெவிலியன் மாதிரி திரும்பவும் வந்து மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகும்போது டெஃபினட்டாக வந்து ப்ரைஸ் ரைஸ் ஆகுன்றது என்னோட இண்டிவிஜுவல் இன்ஃபர்மேஷன். ஸோ அதான் சார்ட்டில் இருக்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அட் the same time வந்து ப்ரைஸிங் வாலட்டாலிட்டி எங்கெங்கே இருக்குன்றதையும் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.